அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
இன்னொரு வாக்கியம் ஐயா சிவவாக்கியத்தில், அகரம் என்ற வக்கரத்தில் அவ் வந்து உதித்தது, உகரம் என்ற வக்கரத்தில் உ வந்து உதித்தது. அகரமும் உகரமும் சிகரம் சிகரமின்றி நின்றதோ விகரமென்று யோகிகான் விரித்துரைக்க வேணுமே அப்படின்னு சொல்றாங்க.
சிவாய்க்கார் சொல்கிறார். தேவலோண்டு பட்டினத்தார் சொல்கிறாரு, பனித்துளி இருக்குது, பில்லு மேலே பனி விழும். அந்த பனித்துளியில் பாதி தான் பண்டிகையில் விழுந்துதான். பண்டிகைன்னா யோனி. அந்த பா பனித்துளியில் பாதி விழுந்தது தான் இவ்வளோ பெரிய உருவமாக வளர்ந்தது. அப்போ அது என்னென்ன காப்பாத்துச்சு? அதில் வந்து உள்ளே போகும்போது தாய்கிட்ட இருந்தோம், தகப்பங்கிட்ட இருந்தோம், அந்த கரணம் போச்சு. அப்போ பஞ்சபூதங்கள் இல்லை. அது இது அந்த தாய்கிட்ட போய் விழுந்த உடனே அந்த அந்த கரணம் வளரும்போது பஞ்சபூதங்கள் இணைஞ்சது. அதோடு இணைஞ்ச உடனே இது ஒரு உருவமாச்சு, அந்த கரணம் உள்ளமாச்சு. இது ரெண்டும் சேர்ந்து தான் தாயினுடைய கர்ப்பத்தில் வளர்ந்தது. ஆனால் இது எதால் வளர்ந்தது? இறைவனுடைய கருணையால் வளர்ந்தது. அந்த இறைவனுடைய கருணையை பற்றி எடுத்து சொல்லுங்க உலகத்துக்கு அப்படின்றார் சிவவாக்கியர். இது எப்படிலாம் இணைஞ்சது அப்படின்றத பீர் முகமது சொல்லுவார். சொல்றது உருவாச்சு. இந்த உடலுக்குள்ள உயிர் எப்படி வந்தது? இங்கே எங்கேயாவது கடவுளுக்கு வேலைக்குதான்னு பாருங்க. ஆதிக்கு முன்னும் அனாதியும் என்னடி சிங்கி, அந்த கருகுழி முந்த இருளரை சிங்கா, ஆதியாய் வந்த அரும்பொருள் ஏதடி சிங்கி, சோதியில் ஆதி சொரூபமா.
சோதியில் ஆதி சொரூபமான இழுத்தது சிங்கா. அப்போது சோதியில் ஆதி அது ஒரு உருவமாச்சு, சொரூபமான உருவம். அந்த உருவமாக ஒன்றோட ஒன்றா இணைஞ்சது. இது கேள்வி பதில் மாதிரி இருக்கும். ஒரு ஆம்பளை கேட்டு ஒரு பொம்பளை பதில் சொல்கிற மாதிரி இருக்கும்.
ம். பொம்பளை பதில் சார்.
அது சொல்கிறாரு, சோதியில் ஆதி சொரூபமானது எப்படி சிங்கி, வேதமாம் முப்பொருளாம் ஒன்றாய் முடிந்தது சிங்கா. அப்போ வேதம்ன்றது என்னன்னா அகார உகாரம் உகாரம். இது தனித்தனியாக இருந்த பொருள் தான். ஆனால் ஒன்றோட ஒன்றா போய் இணைஞ்சது. இணைஞ்சதால் நம்ம உருவானோம். முப்பொருள் என்று நீ முன் சொன்னது யாரடி சிங்கி, அப்பனும் ஆயிரம் மதியாம் நாமடா சிங்கா. இது எப்படி ஒன்று கூடிச்சு, நம்ம எப்படி ஒன்று பிறந்தோன்னு இது யார் சொன்னது? எனக்கு அப்பா அம்மா சொன்னாங்க, அவங்களுக்கு அப்பா அம்மா சொன்னாங்க, முன்னே இருந்தவங்க சொன்னது தான்டா இது. இது ஒன்றும் கடவுள் வந்து உலகத்துக்கு சொல்லலை அப்படின்றார். எப்படி உலகில் இப்படி உருவானோம் சிங்கி? இந்த உலகத்தில் நம்ம எப்படி உருவானோம்? எப்படி உலகில் இப்படி உருவானோம் சிங்கி, அப்பனும் தன் நட்புக்கு ஒப்பிய தயாலே சிங்கா. அப்பனுடைய கட்டாயத்துக்கு அம்மா ஒத்துக்கலைன்னு சொன்னால் நீ இல்லை நானும் இல்லை. அப்போ அப்பனுடைய நட்புக்கு தாய் ஒத்துக்கின்றால தான் நீ பிறந்த நான் பிறந்தேன். அப்போ இந்த உலகம் எப்படி உற்பத்தி ஆச்சு அப்படின்னா சக்தி சிவனுடைய நட்பால் இந்த உலகம் உற்பத்தி ஆச்சு. இந்த உலகத்தில் தாயும் தந்தையால் உலகம் உற்பத்தி ஆச்சு. அது மனித இனம் மட்டும் இல்லை, ஒவ்வொரு உயிரினங்களும் அப்படி தான் உருவாச்சு. அப்போது இதெல்லாம் நமக்கு தெரியாத நம்ம போட்டுன்னு குழப்பிக்கின்னு இருக்கக்கூடாது. பராபரத்தில் பஞ்சவர்ணம் ஏதடி சிங்கி, அது வேறாகி தூரான விந்து நிறமடா சிங்கா. நமக்கு விந்து வருத அதனுடைய நிறம் என்னன்னா ஆகாயத்தினுடைய நிறம்.
நீல நிறம்.
அப்போ அந்த விந்து எங்கே உருவாச்சுன்னா ஆகாயத்தில் உருவான விதைடாதுன்னா. இதெல்லாம் நமக்கு தெரியாத கடவுளை பற்றியே தெரிஞ்சிக்க முடியாது. முதல்ல சும்மானா கற்பனையிலே தான் சுற்றின்னு. ஒன்றுக்குள் ஐவர் உண்டானது எப்படி சிங்கி, ஒன்றோடு ஒன்றாக ஓடி இணைந்தது சிங்கா. நீரோட நெருப்பு சேர்ந்தது, நெருப்போட காற்று சேர்ந்து, காற்றோட மண் சேர்ந்தது, இப்படி ஒன்னோட ஒன்று ஓடி இணைஞ்சது இந்த உடல். ஒரு முஸ்லீம் எழுதுகிறார்,
முகமது. முகமது எழுதிருக்கார். பீர் முகமது.
பீர் முகமது.
பீர் முகமது.
இதெல்லாம் தெரியாம மூளை குகைக்குள்ளே முற்றுடர் ஏதடி சிங்கி, அது நாதத்தில் ஐம்பூதம் நட்பாய் உதித்தது சிங்கம். தந்தையினுடைய விந்து வரும்போது ஓசை இல்லைன்னு சொன்னால் அது கரு உருவாகாது. அப்போது அது ஓசையோடு தான் உருவாச்சு. அந்த ஓசை தான் உயிர்.
அப்போ ரெண்டு விதமான விந்துக்கள் இருக்குது, ஸ்தூல விந்து, சூட்சம விந்து. சூட்சம விந்துன்றது புருவ மையத்திலேருந்து இறங்குது. ஆணும் பெண்ணும் புணரல் பண்ணும்போது அந்த உணர்ச்சியில் ஒரு வினாடி கண்ணு மூடுவோம். அந்த கண்ணை மூடும்போது போகிற விழ விழுற விந்து தான் கரு உருவாகும். அப்போ அது இருட்டில் தான் உருவாச்சு, வெளிச்சத்தில் உருவாகாது. இதையெல்லாம் நம்ம எதையும் தெரிஞ்சுக்காத கடவுளை பற்றி பேசி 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 காலத்தை வீணாக்கி மனிதனை முட்டாளாக்கி விட்டுட்டோம். நம்ம எப்படி உருவானோம், இந்த உலகத்துக்கு எப்படி வந்தோம், ஏன் வந்தோம், எதை அடைய வந்தோம், இதெல்லாம் நம்ம தெரிஞ்சிக்கவே இல்லை. மூல குகை என்னும் கோட்டைக்கு அரசரி யார் சிங்கி? மூலக்கோட்டத்தில் உருவானன்னு சொன்னேன், அதுக்கு ராஜா யார்? அதனால் சொல்கிறாரு, மூல குகை குகை என்னும் கோட்டைக்கு அரசர் யார் சிங்கி, முப்பொருள் ஒன்றாய் முடிந்த நினைவடா சிங்கா. மனுஷனுக்கு நினைவு இல்லைன்னா உயிர் இல்லை, இல்லையா? நினைவு இல்லைன்னா ஒரு செயல் இல்லை. அப்போது மனிதனை ஆட்டி படைச்சு மனிதனுக்கு அரசனாகிறது அவன் நினைவு தான். இவ்வளோ விஷயங்கள் இருக்குதும்மா, இதெல்லாம் ஆராயணும். இதெல்லாம் ஆராயாமல் கடவுளை பற்றி எதுவும் தெரிஞ்சிக்க முடியாது. சும்மா ஏதோ காட்டு கற்று கத்திட்டு போக வேண்டியதுதான் கடவுளை பற்றி. கடவுளை பற்றி பேசி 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 இந்த உலகமே கெட்டு போச்சு. உலகமே மூடத்தனமாக போயிடுச்சு. உலகமே அறியாமையில் போயிடுச்சு. கடவுளை பற்றி பேசணுன்னா நீ கடவுளை கண்டவனாகணும். நீ கடவுளை பற்றி பேசினா கடவுளை உணர்ந்தவனாக இருக்கணும். ஆனால் புக்கில் கடவுளை பற்றி பேசி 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 நீயும் முட்டாளாக இருக்கிறவனையும் முட்டாளாக்கி இருக்குது இந்த உலகம். போகட்டும், எப்படியாவது நம்மளால் முடிஞ்சதை நம்ம சொல்லுவோம். எடுத்தால் எடுக்கட்டும், எடுக்கலைன்னா போட்டோம். சொல்லுமா
கடைசி கேள்வி ஐயா, இகதேசிக்கும் பரதேசிக்கும் உள்ள வித்தியாசம் சொல்லுங்க ஐயா.
ஏம்மா?
இகதேசி பரதேசி.
இகதேசி.
நீங்க ஒரு தடவை பரதேசிக்கும் விளக்கம் சொல்லியிருக்கீங்க, எனக்கு பரதேசி சொல்லி திட்டினா எனக்கு பிடிக்கும்னு சொல்லியிருக்கீங்க, அதனால இந்த கேள்வி கேட்குறேன்.
ஆமாம்மா, இகதேசி குடும்பத்தை தேடுறவனுக்கு பேர் இகதேசி. கீழே உலகத்தில் தேடுறவன் பொண்ணு, பொருள், சொத்து, சுகம், கணவன், மனைவி, பிள்ளைகள் அப்படின்னு தேடுறது இகதேசி. இகம்னா கீழேன்னு அர்த்தம். அவனுக்கு பேர் இகதேசி. இந்த கீழே தேடுறதெல்லாம் விட்டுட்டு பரத்தில் தேடுறான் பரதேசி. பரத்தில் யாரை தேடுறான்னா அவன் உலகத்தை மறந்து கடவுளை தேடுறான். அதனால தான் நான் சொன்னேன், என்னை பரதேசின்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் என்ன, என் வேலை அதுதான். அதனால் பரதேசின்னா இறைவனை தேடுறவன், இகதேசின்னா குடும்பத்தை தேடுறவன். இகதேசிக்கு பாசம், பற்று, பரிவு, இன்பம், துன்பம் எல்லாம் உண்டு. பரதேசிக்கு இன்பம் இல்லை, துன்பம் இல்லை, பாசம் இல்லை, எதுவும் இல்லை.
அதனால பரதேசிக்கு அதனால தான் சொன்னான், அருமீன் அருமீன் ஆசையே அருமீன் ஈசனுடன் ஆசையே அருமீன். கடவுள்கிட்ட இருக்கிற நான் ஆசைப்படுவேன்னா உன்னை மாயை வச்சு ரோட்டில் போட்டுருந்தா. கடவுள்கிட்ட இருக்கும்போது கூட ஆசை இல்லாத கடவுள் கூட உறவாடு. ஒரு மனுஷன் கூட வருவாரா, இவர் காப்பாற்றிடுவார், இவர் நம்மளுக்கு உதவி செய்திருவார் அப்படின்னு நினச்சின்னு வருவார். ஏதோ மனுஷனை பார்த்தோம் உறவாடுறோம் அப்படி இருக்கும். ஆசைப்படப்பட ஆய்ந்து வரும் துன்பங்கள். நீ எவ்வளோ ஆசையை உள்ளத்தில் வளர்க்குறியோ அவ்வளோ உனக்கு துன்பம் சூழ்ந்துடும். ஆசை விட விட ஆனந்தமாமே அப்படின்னு. ஆசையை எவ்வளோ நீ வானா வானா வானான்னு விடுறே, நீ ஆனந்தமாக வாழ்க்கை நடத்துவ அப்படின்ட்டு. அப்போது பரதேசி ஆசையை விட்டு ஆனந்தத்தில் இருக்கிறோம், ஏகதேசி ஆசையை பட்டு துன்பத்தில் இருக்கிறோம். ஏகதேசிமா சொல்லு.
சொல்றதுக்கு எதுவும் இல்லையா? இப்போ ரெண்டாம் கட்ட நிலைமையில தான் நாம இருக்கோம். ஏகதேசியும் இல்லாம பரதேசியும் இல்லாம நடுநிலையில தான் போயிட்டு இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி ஆஹ் குடும்பத்தையும் ஒரு கையில பிடிக்கணும், கடவுளையும் ஒரு கையில பிடிக்கணும்னு சொல்றீங்க.
ஆமாம்மா, இப்போ நான் இந்த பாதையில் வந்தது ஏதோ தற்செயலாக வரல, இன்னைக்கு நேற்று வரல.
அதனால அப்படிதான் போயிட்டு இருக்கு இந்த பாடல் வாங்கிட்டு இருக்கோம் உங்களோட நிலைமை.
அறுபது வருஷமாகுது நான் இந்த பாதையில் வந்து. இந்த அறுபது வருஷமாகவும் இதை ஆராய்ச்சி பண்ணேன். கடவுள் இருக்குதா இல்லையா, கடவுள் ஏற்றத்தாழ்வு உண்டாக்குறாரா உலகத்தில், கடவுள் மனிதனுக்கு இன்ப துன்பத்தை கொடுக்குறாரா அப்படின்னு. சும்மானா கோவிலை கட்டிட்டு கடவுள் கடவுள்னு சொல்கிறாங்களா? கடவுள் ஒவ்வொரு மனிதனுக்கும் இன்பத்தை கொடுத்து ஒருத்தனை துன்பத்திலாக்கி, ஒருத்தனை திடகாத்தமாக்கி, ஒருத்தனை நோயாளியாக்கி இதெல்லாம் கடவுள் செய்கிறாரா? அப்போ கடவுளுக்கு இது ஏற்றத்தாழ்வு வருமா? ஒரு தாய் நாலு புள்ளையை பெற்றுனா கெட்ட புள்ளையாக இருந்தால் கூட நாலு புள்ளையும் ஒன்று ஒன்றா ஒரே மாதிரி பார்க்குறவ தான் தாய். வேற்றுமையை பார்க்குறான்னா வேற்ற மாற்றான் தாயாக இருப்பாள். அப்போ கடவுள் படைப்பில் இந்த ஏற்றத்தாழ்வு ஏன் வந்ததுன்னு அறுபது வருஷம் ஆராய்ச்சி பண்ணேன். அப்போ நம்ம படுற துன்பத்துக்கும் கடவுளுக்கும் சம்பந்தமே இல்லை. நம்ம செய்த பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாழ்க்கை அமையுது. இது அறியாமையில் நம்ம ரெண்டு விஷயத்த பேசுகிறோம். நான் எவ்வளோ கோவிலுங்க சுற்றினேன், எவ்வளோ கடவுளுங்க கும்பிட்டேன், கடவுள் எனக்கு என்ன இந்த மாதிரி தண்டனை கொடுத்துட்டானேன்றோம். இல்லைன்னா எவ்வளோ பாடுபட்டங்க, என் விதி என்ன இப்படி ஆக்கிடுச்சுங்கன்றோம். இங்கே விதியும் நமக்கு தண்டனை கொடுக்கறதில்ல, நம்ம கடவுளும் தண்டனை கொடுக்கறதில்ல. நம்ம செய்த நன்மை தீமை நமக்கு தண்டனை கொடுக்கட்டும், நம்ம செய்த நன்மை தீமை நமக்கு இன்பத்தை கொடுக்கட்டும். ரெண்டுமே நான் இந்த பிரிவில் என்னென்ன செய்யணும் அடுத்த பிரிவில் அதை அனுபவிக்க போகிறேன். அதனால தான் நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன், நம்மளை விட தாழ்ந்துக்கிறான் அவனை இழிவுபடுத்தாதீங்க. நாளைக்கு அவனை விட தாழ்ந்து நம்மளை பத்து பேர் இழிவுபடுத்துவான். அவன் வாழ்க்கையை அவன் வாழ்ந்துட்டு போகிறான், நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு போகணும். ஒருத்தனை உயர்த்தி ஒருத்தனை நீ எப்போ இன்னொருத்தனை உயர்த்துறியோ இன்னொரு இடத்துல நீ தாழ்ந்து போயிடுவ. யாரும் உன்னை விட உயர்ந்தவன் இல்லை, யாரும் உன்னை விட தாழ்ந்தவன் இல்லை உலகத்தில். மொத்தத்தில் உலகத்தில் யாருமே உயர்ந்தவன் இல்லை, இறைவனை தவிர எவனும் உயர்ந்தவன் இல்லை. எல்லாரும் மண்ணுக்கு போக போகிறவன் தான். அவனுடைய செயலுக்கு ஏற்ற மாதிரி, அவன் செய்த நன்மை தீமைக்கு ஏற்ற மாதிரி அவனுடைய வாழ்க்கை அமையுது.
அந்த வாழ்க்கை அமைஞ்ச வாழ்க்கையை சீராக பயன்படுத்தி ஏற்றத்தாழ்வு இல்லாத எல்லாரும் ஒன்று தான் அப்படின்ற வாழ்ந்தால் அது அடுத்த பிறவியில் உனக்கு பலன் தரும். இப்போ இந்த பிறவியில் நீ பரதேசியாக வாழலை, இகதேசியாக வாழலை. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா உனக்கு அதை பற்றி தெரியாது. தெரியாமல் நீ கல்யாணம் பண்ண, ஒரு கணவனை கட்டிக்கினே, ரெண்டு குழந்தைய பெற்றுக்கினே வாழ்ந்துக்கினுக்கிற. இப்போ நான் பரதேசியாக போகிறேன்னா அதை விட்டீங்கன்னா அந்த குழந்தைங்க இகதேசியாக போயிடும். அதனால் அப்படிலாம் விடக்கூடாது. அது உன் கடமை. அதுங்களுக்கு என்னென்ன படிக்க வைக்கணும், என்னென்ன வேலை கொடுக்கணும், என்னென்ன கல்யாணம் பண்ணணும், அதெல்லாம் உன் கடமை செய்யணும். ஆனால் இந்த கடமைகளை செய்யும் போது பெருவாரி பிள்ளைங்க மலேசியாவுக்குள்ள கூட இப்போ ஆசிரமம் கட்டிக்கிறவருடைய மனைவி டீச்சர், அவங்க அந்த மாதிரி கேட்குறாங்க, என் பிள்ளை என் பேச்சை தட்டவே மாட்டாங்க, என் பிள்ளைய மாதிரி இந்த உலகத்தில் யாருமே இல்லைங்க, நாங்கள் முட்டாள்தனமாக இருக்கிறோமா நீ அப்படின்னு. ஏன்னா பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலை, இப்போ அம்மா பேச்சு தான் கேட்பான். பிள்ளைக்கு கல்யாணம் ஆச்சுன்னா பொண்டாட்டி பேச்சு தான் கேட்பான், அம்மாவை எட்டு உதைப்பான். இது அறியாமையில் இந்த பாசத்தில் கண்மூடித்தனமாக பேசுகிற விஷயம். கடமைகளை நீ செய்யணுமே பிள்ளைங்களுக்கு தவிர அது காப்பாற்றணும் செய்தீங்கன்னா துக்கம் தான் உனக்கு மிஞ்சும். நான் பெற்ற என் கடமையை நான் செய்துட்டேன், நான் விலகிடுறேன்னு விலகிடணும். அங்கே உரிமை கொண்டாடக்கூடாது. பிள்ளைக்கு எப்போ நீ கல்யாணம் பண்ணுறியோ உன்னுடைய உரிமையை சாசனம் எழுதி அவனுடைய மனைவிக்கு கொடுத்த மாதிரி, அப்போ அவ தான் அங்கே உரிமை கொண்டாடுவா. நீ போய் உரிமை கொண்டாடினா பிரச்சனை தான் வரும். அதனால தான் மாமியார் மாமியார் மாமனார் மா மருமக சண்டை இன்னைக்கு உலகத்தில் அதிகமாகி கோர்ட் வரைக்கும் போகிறதுக்கு காரணம் இந்த தாய்மார்கள் அந்த பிள்ளைகளுடைய பாசத்தை கடைசி வரைக்கும் கிடைக்கணும்னு விரும்புகிறாங்க. கடைசி வரைக்கும் கிடைக்கணும்னு விரும்பும் போது நீ கல்யாணம் பண்ணக்கூடாது, அப்போ கடைசி வரைக்கும் கிடைக்கும். இன்னொரு பெண்ணை எடுத்துன்னு வந்து அவன் தலையில கட்டி போட்டு கடைசி வரைக்கும் கிடைக்கணும்னாக்கா எப்படி கிடைக்கும்? பிரச்சனைகள் தான் வரும். இதுதான் இன்னைக்கு நாட்டில் அதிகமாக நடந்துக்கினுக்கிற விஷயம். ஏன்னா அவளை எதிர்த்து அவனால் வாழ முடியாது. தாய்க்காக வாழ்ந்தாலும் அவ பகையாவா, அவளுக்காக வாழ்ந்தா தாய் பகையாவா. ஆனால் அவன் ரெண்டும் கட்டா புள்ள பூச்சி மாதிரி தவிப்பான். இதெல்லாம் தாய் இங்க புரிஞ்சுக்கணும். நம்ம பிள்ளைக்கு கல்யாணம் பண்ற வரைக்கும் நமக்கு புள்ள, கல்யாணம் பண்ணா அது உன்னோட புருஷன். அப்ப அந்த உரிமை அன்னைக்கே போச்சு. அது போயிடுச்சுன்னு நினைக்கணும். போல என் பிள்ளைங்க என் பிள்ளைங்கன்னு போனீங்கன்னா குழப்பங்கள் வரும், குடும்பத்துல கஷ்டங்கள் வரும், பிரிவுகள் வரும். இதெல்லாம் புரிஞ்சு நடந்துக்கணும் தாய்மார்கள்.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி.
சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.